அதிமுக எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்தின் போது அவர் அருகில் நின்றிருந்த மாவட்ட செயலாளர் திடீரென மயங்கி விழுந்ததால் பரபரப்பு நிலவியது. மாவட்ட செயலாளர் மயங்கி விழுந்த போதும் பழனிசாமி பேச்சை தொடர்ந்ததால் அதிமுகவினர் அதிர்ச்சி அடைந்தார்கள்.
மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் பரப்புரையின் ஒரு பகுதியாக திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அதிமுக கூட்டணி வெற்றி பெற்று அதிமுக தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் என தெரிவித்தார். மேலும் அதிமுக மட்டும்தான் எதிரிகளை வீழ்த்தக்கூடிய பலம் வாய்ந்த கட்சி என்றும் புதிதாக வந்தவர்கள் என்னென்னமோ பேசி வருவதாகவும் விஜயை மீண்டும் மறைமுகமாக சாடினார்.
புதுசு புதுசா வர்றாங்க, ஏதோ பேசுறாங்க. அண்ணா திமுக தான் எதிரிகளை வீழ்த்தக்கூடிய பலம் வாய்ந்த கட்சி. எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முப்பத்தி ஓரு ஆண்டு காலம் தமிழகத்தில் ஆட்சி செய்த கட்சி. அந்த முப்பத்தி ஓரு ஆண்டு காலம் ஆட்சி செய்த காரணத்தினால்தான் தமிழகத்தில் எண்ணற்ற திட்டங்கள் கொண்டு வந்து கிராமத்திலிருந்து நகரம் வரை தமிழகம் வளர்ந்து இன்றைக்கு இந்தியாவில் ஒரு முதன்மை மாநிலமாக வருவதற்கு அடித்தளம் விட்ட கட்சி அண்ணா திமுக கட்சி, அண்ணா திமுக அரசாங்கம்.
நூறு நாள் திட்ட மாற்றத்தால் மாநில அரசின் அதிகாரம் பாதிக்கப்படவில்லை என்றும் திட்டமிட்டே அவதூறு பரப்பப்பட்டு வருவதாகவும் பழனிசாமி குற்றம் சாட்டினார். அதிமுக ஆட்சிக்கு வந்தால் ஒப்பந்த செவிலியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவர் என்றும் அவர் கூறினார். பழனிசாமி திறந்த வானில் நின்று பேசிக் கொண்டிருந்த போது அருகில் நின்றிருந்த திருவள்ளூர் வடக்கு மாவட்ட அதிமுக செயலாளர் சிறுணியம் பலராமன் திடீர் என மயங்கி விழுந்தார். இருப்பினும் அதனை பொருட்படுத்தாமல் பழனிசாமி தொடர்ந்து பேசியதால் அதிமுகவினர் அதிர்ச்சி அடைந்தனர்.
தொடர்ந்து சட்டமன்றத்தில் பேசணும், பொதுக்கூட்டத்தில் பேசணும், அறிக்கை வெளியிட்டோம், பேட்டி கொடுத்த தொலைக்காட்சி வாயிலாக. வேற வழி இல்லாம திராவிட முன்னேற்ற கழக தலைவர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த பெண்களுக்கு, நம்முடைய மகளிருக்கு, குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் மாதந்தோறும் கொடுத்தாங்க.
சிறிது நேரம் பிரச்சார வாகனத்துக்குள்ளே ஓய்வெடுத்த பலராமன் பின்னர் மீண்டும் பேருந்து மீது ஏறி எடப்பாடி பழனிசாமிக்கு வாழ் பரிசு அளித்தார். தமக்கு அருகில் நின்று கொண்டிருந்த மாவட்ட செயலாளர் மயங்கி விழுந்ததை கண்டுகொள்ளாமல் பழனிசாமி பேச்சை தொடர்ந்தது அதிமுக தொண்டர்களை அதிர்ச்சியடையச் செய்தது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.